என்னக்கா இப்படி சொல்றீங்க? உங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னங்காட்டிக்கு தானே என் கொடிய வச்சு 2 லட்ச ரூபா பணம் என் வீட்டுக்காரர் கூட தெரியாம உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்தேன். பணம் வாங்கின கொஞ்ச நாள்லயே கடையை விட்டு நின்னுட்டீங்க. கேக்குறப்பெல்லாம் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு 3 மாசமா இழுத்து விட்டுட்டீங்க. எத்தனை நாளைக்கு தான் இந்த கவரிங் நகை போட்டு என் வீட்டுக்காரரை ஏமாத்த முடியும்?
நான் என்னம்மா பண்ணட்டும்? நீ சும்மா சும்மா போன் பண்ணாத. பணம் ரெடி ஆனோன்னே நானே கூப்பிடுறேன். இல்லைன்னா என் வீட்டுல பிரச்சனை ஆயிடும். முதல்ல இந்த சிம்மை மாத்தணும். ச்சே.
எப்படி இதுல இருந்து மீண்டு வர போறேனே தெரியல.
என்னம்மா, நானும் உன்னை ஒரு வாரமா கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன். மூஞ்சில ஒரு செலுசெலுப்பே இல்லையே. பசங்களோட கூட ஒழுங்கா டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்ல, நீ ஒழுங்கா சாப்பிடுறது இல்ல, தூங்குறது இல்ல. ஏன் உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா?
இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் இல்ல, நல்லாதான் இருக்கேன்.
அப்படியே ஒரு மாதிரியாவே இருக்கே.
வேலை செய்யறவங்க ப்ரெஷர் அதிகங்க, அதான்.
முடியலன்னா வேலையை விட்டு நின்னுக்கம்மா, வேற ஏதாவது பண்ணுனா போதும். இதுக்கே போட்டு மனசையும் உடம்பையும் போட்டு அழட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்க. எத்தனை நாளைக்கு இப்படி செத்து செத்து வாழ்றது? உதவி செய்யணும்னு நினைச்சது கூட தப்பா? எப்படி இந்த கடனை நான் கட்டுறது? பேசாம செத்துடலாமா? வாங்கின உணவு கொடுக்கற மாதிரி தெரியல. ஐயோ இறைவா, பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கே. ஹலோ,
ஏமா அடகு கடையில இருந்து பேசுறேம்மா. 4 மாசமா நீங்க வட்டியே கட்டல. உன் நகைக்கு இந்த மாசம் வாங்கலன்னா முழுகி போயிருமா.
வட்டி கூட இவ கட்டலையா? ஐயோ, இப்படி ஏமாந்துட்டனே.
கர்ணா, கர்ணா.
ஏங்க?
அது விவசாய லோன் இன்னைக்கோ டைம் முடியுது, கட்டுன்னு ஒரு வாரத்துல திருப்பி வாங்கிக்கல. இதுக்காக போய் வெளியில வட்டிக்கு வாங்கணும். அதான் உன் நகை கொடுத்தீங்கன்னா வச்சு லோனை கட்டிடுவோம். திருப்பி லோன் வந்தோடனே நகை வாங்கிக்கலாம்.
இல்லைங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஏன் நகையை கழட்டணும்? நாளைக்கு பார்க்கலாமா?
இல்லம்மா, இன்னைக்கு தான் கடைசி நாள். இன்னைக்கு கட்டலைன்னா மொத்தமா வட்டியோட கட்டணும். அதனால இன்னைக்கே கட்டி ஆகணும். திடீர்னு 1.5 லட்சமா வெளியில எல்லாம் ரெடி பண்ண முடியாதுடா. கழட்டி கொடுமா, வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ அதெல்லாம் அவங்கவுங்க மனசை பொறுத்தா. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது.
ஓ, பேங்க்ல கொண்டு வச்சா இது கவரிங் நகைதான் அப்படின்னு தெரிஞ்சு போயிருன்னு பயப்படுறியா?
என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. குழந்தைக்குன்னு சொல்லி வாங்கிட்டாங்க, அதனாலதான் நான் கொடுத்துட்டேன்.
எந்திரி எந்திரி, எதுக்குமே இப்படி அழுகிறது தீர்வு இல்ல. எந்திரி, கண்ணீர் தொடச்சுக்கோ. சாக முடிவெடுக்க தைரியம் இருக்கிற உனக்கு வீட்டுக்காரங்கிட்ட சொல்ல பயமா இருக்கா? நீ செஞ்சது சரியோ தப்போ செஞ்சுட்டே, இனிமே நம்ம அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்ல. உன்னை நான் திட்டுனாலும் எந்த பிரயோஜனமும் இல்ல. நடந்தது என்ன மறவா போகுது? ஆனா இப்படி ஒரு கவரிங் நகையை மாத்திக்கிட்டு தினம் தினம் என்னை ஏமாத்திட்டு இருந்தே பாரு, அதாண்டி நீ எனக்கு செஞ்ச மிகப்பெரிய துரோகம். எப்போ ஒரு குடும்பத்துல புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டியும் பொண்டாட்டி தெரியாம புருஷனும் ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அப்பவே அந்த குடும்பம் உடைய போகுதுன்னு அர்த்தம். உன்ன மாதிரிதான் என் நண்பனோட மனைவியும் உதவி செய்யறேன்னு போய் ஜாமீன் கையெழுத்து போட்டு வீட்டுக்கு தெரியாம 5 லட்ச ரூபாய் கடன்ல மாட்டிக்கிச்சு. வீட்டுல சொன்னா சண்டை வரும்னு சொல்லாம விட்டுச்சு. இதை நினைச்சு ஒவ்வொரு நாளும் துடிச்சு துடிச்சு மனசால செத்து இருக்கு அந்த புள்ள. ஒரு நாள் பிரச்சனை கைமீறி போயிருச்சு. வேற வழியே இல்லாம அந்த குடும்பத்தை விட்டுட்டு அந்த புள்ள தற்கொலை பண்ணிக்கிச்சு. மனைவி செத்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையே கணவனுக்கு தெரிஞ்சது. இன்னைக்கு 2 குழந்தைய வச்சுக்கிட்டாவ அனாதையா நடு ரோட்ல நிக்கிறாண்டி. ஆனா அந்த புள்ள ஏமாத்திட்டு கடை வாங்கினவன் ஹாயா அவன் முன்னாடி கார்ல ஜாலியா போறான். அவன் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் என்கிட்ட அழுகுறாண்டி. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தானா அந்த கடனை நான் கட்டிருப்பேனேன்னு. இப்படி என்னையும் என் குழந்தைய அனாதையை விட்டுட்டு போயிட்டாளேன்னு தினம் தினம் இவன் செத்துக்கிட்டு இருக்காண்டி. வீட்டுக்கு தெரியாம எங்காவது கடன் வாங்கியோ இல்ல ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிட்டாலும் வீட்டுல சொல்லி தொலைங்களே. என்ன ஒரு நாள் திட்டுவாங்களா இல்ல 2 நாள் திட்டுவாங்களா? திட்டுட்டே வாங்குங்களே நீங்க செஞ்ச தப்புக்கு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையில இருந்து உங்களை காப்பாத்தத்தான் பாப்பாங்க, கழுத்து நெரிச்சு கொன்ற மாட்டாங்க. இப்படி நீயும் இந்த 2 லட்சத்துக்காக மன உளைச்சல் தாங்காம மருந்து குடிச்சு செத்துட்டீங்கன்னா ஒண்ணு அந்த நகை மூழ்கி போயிரு, இல்லைன்னா நான் கட்டி வாங்கணும். உங்ககிட்ட ஏமாத்தினவ அடுத்தவ யாராவது ஏமாற இருக்காங்களான்னு பார்க்க அவ போயிருவா. இவ்வளவுதான் நடக்க போகுது. நீ செத்ததுனால வேற ஏதாவது மாற போகுதா என்ன? நம்ம குடும்பம் தான் எதுவுமே இல்லாம நடுத்தருவில் நிக்க போகுது. இதான் நடக்கு.
சாரி மாமா, உங்களுக்கு தெரியாம இனி நான் எந்த காரியமும் செய்ய மாட்டேன். நான் எந்த தப்பும் இனிமே பண்ண மாட்டேன் மாமா.
உதவி செய்யணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனா நம்ம செய்யற உதவி சரியான ஆளுதானா, நம்பிக்கையான ஆளுதானா, அவங்க பணத்தை திருப்பி கொடுப்பாங்களான்னு பார்த்துட்டு செய்யணும். இல்லைன்னா கடனை வாங்கி உதவி செய்ய போய் என் நண்பன் குடும்பம் மாட்டா நடுத்தருவுல தான் நிக்கணும். இனிமேலாவது புருஷனோ பொண்டாட்டியோ வீட்டுக்கு தெரியாம எந்த காரியமும் பண்ணாதீங்க. ஒருவேளை இப்ப நீங்க ஜாமீன் போட்டோ இல்ல கடன்லயோ வீட்டுக்கு தெரியாம நீங்க மாட்டியிருந்தா உடனே அதை போய் வீட்டுல சொல்லிருங்க. அதுதான் இதுக்கு தீர்வு. கோயில் கோயிலா போய் அழுகிறனாலயோ இல்ல மனசுக்காலையே வச்சுக்கிட்டு தினம் தினம் அழுகிறனாலயோ இதுக்கு தீர்வு கிடைக்காதுங்க. உடனே குடும்பத்தாருக்கிட்ட தெரிஞ்சா மட்டும்தான் அதுக்கு உடனே தீர்வு கிடைக்கும். அப்படி நீங்க சொல்லாமே விட்டுட்டீங்க அப்படின்னா என் நண்பனோட மனைவி மாதிரி கடைசியில தற்கொலை முடிவு தாங்க எடுப்பீங்க.
நீங்க தற்கொலை பண்ணிட்டு போயிட்டீங்கனாலும் நாளைக்கு நடுத்தெருவில் நிக்கிறது உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய குழந்தை குட்டிகளும் தாங்கிறத மறந்துடாதீங்க. அதனால உடனே வீட்டுல போய் சொல்லுங்க. என்ன ரெண்டு திட்டு திட்டுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையில இருந்து கண்டிப்பா உங்க குடும்பத்தார் தான் ஹெல்ப் பண்ண முடியும். இன்னைக்கு நம்மளை சுத்தி இருக்கிறதுல பாதி பேரு ஏமாத்துறவங்க தான். அவங்க விரிக்கிற வலையில நீங்க மாட்டிக்காதீங்க. உங்களோட குடும்பத்தை நடுத்தெருவுல நிறுத்திடாதீங்க. வீட்டுக்கு தெரியாம எந்த காரியமும் பண்ணாதீங்க.